ஒரு தாசில்தார், அவருக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் வயத்தில் குன்மம், அந்த வயிறு வலி நிற்கவே இல்லை. என்னெல்லாமோ செய்து பார்க்கிறார், ஆனாலும் இதுக்கெல்லாம் ஒரு உபாயம் அவருக்கு கிடைக்கவே மாட்டேங்கிறது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு அவர் பிரமிச்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில் அவருக்கு ஸ்ரீ வெங்கட சுப்பையா சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான மகானை பற்றி தெரிய வருது. அந்த குருவை நோக்கி இவர் போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை ஏற்படுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தானே. ஆனால் அந்த குரு இவரை பார்த்த உடனே ஒரு பெரிய வேகம் எடுத்து ஒரு ஓட்டம் ஓட ஆரம்பிக்கிறார். இவரும் அந்த குருவை எப்படியா இருந்தாலும் நம்ம பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த குரு பின்னாலேயே ஓடுறார். ஒரு வழியாக அந்த குரு வந்து ஒரு மார்க்கெட் பகுதிக்குள்ளே போகிறார். அங்கே போனோன்னா அங்கே கருவாடு கூடை ஒன்று இருக்குது. அந்த கருவாடு கூடையிலேருந்து ஒரு கருவாடு துண்டை எடுக்கிறார். அந்த கருவாடு துண்டை வாயில் போடுறார். அதை மென்னுண்டே இருக்கார். மென்னுட்டு அவர் அந்த உச்சிஷ்டத்தை அந்த தாசில்தாரோட கையில் கொடுத்து இதை அப்படியே சாப்பிட்டு முழுகிடு அப்படின்னு சொல்கிறார். அவரும் அது போலவே சாப்பிட்டு முழுங்கிடுறார். முழுங்கின காரணத்தினால அவருக்கு ரொம்ப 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 ஆண்டு காலமாக அவரோட வயத்தை குத்தி குத்தி வலித்து கொண்டு அவருக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்த அந்த குன்ம நோய் விலகியது. சுலேசையும் குன்மம் சொக்கு சிரங்கு இதெல்லாம் கந்தசஷ்டி கவசத்தில் இந்த மாதிரி வியாதிகள் எல்லாம் இருந்து என்னை காப்பாற்று முருகா அப்படின்னு ஸ்ரீ பாலந்தேவராய சுவாமிகள் பாடியிருக்கிறது நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி அற்புதமான அந்த குன்ம நோயை குணப்படுத்தி எவ்வளவோ சித்தாளர்களை பண்ணி அனுகிரகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பட்டுக்கோட்டையிலிருந்து ஆட்சி பண்ணக்கூடிய அந்த மகானுடைய பெயர் என்ன அப்படின்னால் ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட சுப்பையா சுவாமிகள். ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட சுப்பையா சுவாமிகள் கிட்டத்தட்ட 1800ஆம் ஆண்டுகள் பகுதியில் இந்த பட்டுக்கோட்டை பக்கத்தில் அவரோட ஜனனம் நடக்கிறது. ஒரு மிராஸ்தார் குடும்பத்தில் பிறக்கிறார். நல்லபடியாக அவரோட அப்பா அம்மாவோட வளர்த்துன்னு வந்தாலும் கூட இவருக்கு எந்த வித விஷயத்திலையும் மனசு ஈடுபட மாட்டேங்கிறது. சதா சர்வ காலமும் இறைவனை நோக்கியே தான் இருக்குது. எப்பவும் மௌனத்திலேயே லயித்திருக்கார். சுவாமிகளுக்கு எதாவது பண்ணி இந்த லௌகிக வாழ்க்கையில் ஏதாவது இவர் ஈர்க்கணும் அப்படின்னு தாய் தந்தையர் எவ்வளோ முயற்சித்தாலும் முடியலை. இவர் என்ன பண்ணிடுறார், திடீர்னு ஒரு நாள் மறைஞ்சு போயிடுறார். சுவாமிகளோட வீட்டில் இருக்கிறவங்க எங்கெல்லாமோ தேடி பார்க்கிறார்கள். ஆனால் சுவாமிகள் எங்கேயுமே கிடைக்கல. சரி, என்ன வழி அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர்கிட்ட போய் இவரோட ஜாதகத்தை பார்த்து காமிச்சு கேட்கும் பொழுது அந்த ஜோதிடர் சொல்கிறார், அந்த வெங்கட சுப்பையா அப்படிங்கிறவர் ரொம்ப பெரிய மகான், அவரை நம்ம யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த சித்தன் போக்கு சிவன் போக்கு தான். இந்த தாய் தந்தையராக தாங்கள் வந்து விட்டீர்கள், தாங்கள் செய்த வாக்கியம் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் இவர்களுக்கு இறைவனுடைய ஆற்றல் புரிகிறது. சரி, இறைவன் இதுதான் நமக்கு எழுதி வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி மனசை வந்து ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து அந்த தாய் தந்தையர் அவரோட வாழ்க்கையை நகர்த்த ஆரம்பிக்கிறார்கள். சுவாமிகள் ஒரு பெரிய தவசீலர். எப்படி அப்படின்னா, அந்த வீட்டை விட்டு போகிறார் இல்லையா, அங்கேருந்து நேராக வட இந்தியா போயிடுறார். அங்கே பல பல சித்தர்கள் பார்க்கிறார். சித்த பெருமக்கள் எல்லாத்தையும் சரணாகதி அடைகிறார். சரணாகதி அடைந்து இவர் என்ன கற்றுக்கொள்றார்னால் தியானம், தவம், யோகம், சித்தாடல்கள், பிராணாயாமம் இது போன்ற பல விஷயங்களை கற்று அதில் தேர்ச்சி பெற்றுறார். 30 ஆண்டு காலங்கள் இது எல்லாத்தையும் கற்றுருக்கார் சுவாமி. சுவாமிக்கு வந்து ஜாதி, மதம், இனம், மொழி, அந்த சைவமா அசைவமா இதில் எந்த வேற்றுமையும் பார்க்க மாட்டார். எல்லாரையும் ஒரே சமதிருஷ்டியோடு தான் பார்ப்பார்.
சுவாமிகள் வந்து ஒரு துறவியாகவும் மகானாகவும் மாறினதுக்கப்புறமா பல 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 அற்புதங்கள் எல்லாம் செய்தார். ஆனால் சுவாமிகள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இந்த வட இந்தியாலாம் போனார் இல்லையா, அங்கிருந்து திரும்பவும் அவர் ஜனனம் ஆன அந்த பட்டுக்கோட்டை அப்படிங்கிற அந்த க்ஷேத்திரத்துக்கு திரும்ப வந்துடுறார். பட்டுக்கோட்டையில் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் இலாக சுவாமி தங்கி பல பல அற்புதங்கள் எல்லாம் செய்து வரார். யாராவது தன்னை நாடி வந்தார்கள் வியாதி அப்படின்னு சொன்னால் மந்திரமாவது நீர் அப்படின்னு சொல்றதுக்கு இணங்க திருஞான சம்பந்த சுவாமிகள் சொன்னது போல் அந்த விபூதியை கொடுத்து அந்த நோயை குணப்படுத்துவார். அந்த நோய் குணமாகிவிடும் அப்படின்னு சுவாமிகள் ஆசீர்வாதம் பண்ணார். அந்த அப்படி விபூதி கிடச்சிருத்துன்னு சொன்னாலே நிச்சயமாக எல்லா விதமான நோய்களும் குணமாகிவிடும். சரி, இப்பொழுது ஒன்று சொல்லலாம். இந்த மகான் பட்டுக்கோட்டையில் இருக்கார் ஸ்ரீலஸ்ரீ வெங்கட சுப்பையா சுவாமிகள். இப்போ அவரை மனதார முழு பக்தியுடன் நினைத்து நம்ம இந்த மந்திரமாவது நீர் பதிகத்தை எல்லாம் ஓதி நம்ம நீரிட்டு கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அதே மாதிரி குணம் இன்றைக்கும் ஆகுமா அப்படின்னால் சத்தியமாக ஆகும். ஏனால் அந்த வெங்கட சுப்பையா சுவாமிகள் நம்மளுடைய நம்பிக்கையில் குடிக்கொண்டிருப்பார். அப்படி வியாதி குணமாயிடுத்துன்னு சொன்னால் நிச்சயமாக பட்டுக்கோட்டைக்கு சென்று அவருக்கு நன்றிகளை நிச்சயமாக தெரிவிக்கலாம். சரி, இந்த அற்புதமான மகானோட சரித்திரத்தை மேலும் தரிசிப்போம். அவர் தீர்க்க தரிசனம்லாம் அற்புதமாக சொல்வார். ஒரு காய்ந்து போன வறண்ட பகுதி ஒன்று, பூமி ஒன்று இருக்குது பட்டுக்கோட்டையில். இங்கே வந்து எதுவுமே சாகுபடி ஆகாது, இங்கே எதுவுமே இல்லை, ஒரு சின்ன ஒரு செடி கூட முளைக்காது அப்படின்னு அந்த அளவுக்கு வறட்சி இருக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக அது இருக்குது. சுவாமிகள் சொல்கிறார், நிச்சயமாக இது ரொம்ப ரொம்ப அற்புதமான சோலையாக மாறும் அப்படின்னு சுவாமிகள் சொன்ன கொஞ்ச நாட்கள்லேயே என்ன ஆகுது, அங்கே காவிரி கரை புரண்டு ஓடி அந்த பாலைவனமாக இருந்த அந்த இடத்த அப்படி ஒரு அற்புதமான ஒரு பசும் சோலையாக மாற்றியது அப்படின்னால் இறைவனின் அருள்தான். இது போலவே நம் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்படுறோம், வாழ்க்கை மிகவும் வறண்டு போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறோமால் அந்த சித்தர் பெருமான் இருக்கார் இல்லையா, அவர் எப்படி அந்த காவிரி அன்னை வந்து அந்த பாலைவனத்தை சோலையாக மாற்றினார் அல்லவா, அது போலவே இந்த சித்தருடைய அருளும் நம் வாழ்க்கையை நிச்சயமாக செழிப்பாக மாற்றும் அப்படிங்கிற பரிபூர்ண நம்பிக்கை நமக்கு எல்லாருக்கும் சத்தியமாக இருக்கணும். நவபாஷாணம் அப்படிங்கிறது போகர் பெருமான் வந்து முருகப்பெருமானை வந்து அப்படியே நவபாஷணத்தால் செய்து பழனியம்பதியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா. இந்த நவபாஷணம் அப்படிங்கிறது 9 விஷங்கள் சேர்ந்த ஒரு கூட்டு. அதை வந்து ஒரு அவருடைய ஒரு சீடர் ஒருத்தர் இருந்தாராம். அந்த சீடர் நாட்டு மருந்து கடையில் அதை வச்சுட்டு இருந்தாராம். இவர் வந்து அந்த நவபாஷான கட்டுகளெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சுவாமிகள் எடுத்து அப்படியே வாயில போட்டு சாப்பிட்டுடுவாராம். அதனால சுவாமிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. ஏனால் இறைவனாகப்பட்ட ஈசனே ஆலம்தான் உகந்து அமுது செய்தானே அப்படின்னு சுந்தர பெருமான் பாடும் பொழுது இந்த விஷம் எல்லாம் சுவாமிக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அது மாதிரி நிறைய சித்தர்கள் நம்ம பார்த்துருக்கோம். கள்ளிப்பால் குடித்த சுவாமிகளும் பால் சுவாமிகள் பார்த்துருக்கோம். நம்ம தஞ்சை கரந்தையில் இருக்கக்கூடிய பால் சுவாமிகளை பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் சித்தர்களுக்கு எந்த வித கஷ்டமும் கொடுக்காது. ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்த சுவாமிகளுக்கு விஷம் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த ஷோடசபாகு நரசிம்மாஷ்டகம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த உணவை சாப்பிட்டார். அவர் அந்த விஷம் பாதிக்கவில்லை அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துருக்கோம். சுவாமிகள் வந்து இப்படியே வாழ்ந்து கொண்டு வந்துருக்கார். அவருடைய ஒரு சீடர் இருக்கார், கோவிந்த கோனார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அந்த கோவிந்த கோனார் ஒரு நாள் அவர் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கொல்லையில் கூட்டின்னு போகிறார் சுவாமி. கூட்டிகிட்டு போயிட்டு திடீர்னு ஒரு கைப்பிடி களிமண் அளவு எடுத்து காமிக்கிறார். அது கைப்பிடி களிமண் எடுத்து காமிச்சு என்ன பண்ணுறாருன்னா, அந்த கோபால கோனாருக்கு அவருக்கு இதை எடுத்து கொடுத்து, உனக்கு குடும்பத்தில் யாருக்காவது ஏதாவது வியாதி ஏதாவது வந்தது அப்படின்னு சொன்னால் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், இதுலேருந்து கொஞ்சோண்டு மண் எடுத்து தண்ணியில் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா விதமான வியாதிகளும் குணமாகிடும், இதுவும் பற்றியும் கவலை வேண்டாம், இந்த மண் ரட்சையாகவே உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லி அந்த மண்ணை எடுத்து கொடுக்கிறார் சுவாமி. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் இந்த பக்தரை என்ன சுவாமி பண்ணுறாருன்னா, எனக்கு சுவாமி ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படும் பொழுது ககன மார்க்கமாக சுவாமிகள் ஒரு க்ஷணத்திலேயே ராமேஸ்வரத்துக்கு கூட்டின்னு போய் அங்கே இருக்கக்கூடிய எல்லா கிணறுலையும் தரிசனம் செய்ய வச்சு, ஸ்நானம் செய்ய வச்சு, ராமநாத சுவாமி தரிசனம் செய்ய வச்சு, அக்னி தீர்த்தம் போன்ற எல்லா அற்புதமான தீர்த்தங்களையும் காமிச்சு கொடுத்து, அங்கே இருக்கக்கூடிய புண்ணியக்ஷேத்திரங்கள், பதஞ்சலி முனிவருடைய அந்த சமாதி, இது போன்ற எல்லா விசேஷமான இடங்களையும் ராமேஸ்வரத்தில் காமிச்சு கொடுத்து மறுபடியும் அழைச்சிட்டு வந்துட்டாராம் மனோவேகத்திலேயே. இது சுவாமிகள் செய்த இன்னொரு அற்புதம். ஜன்னி நோய் வந்து ஒருத்தர் ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்கார். அந்த ஜன்னி நோயை சுவாமி எப்படி சரி செய்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு சுவாமி என்ன உபாயம் உபயோகித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, தயிர், அந்த தயிர் இருக்கு இல்லையா, அந்த தயிரை கொடுத்து அவருடைய உயிரை காப்பாற்றினாராம் சுவாமிகள். அதாவது எந்த விஷயம் எதுக்கு மருந்தாக அமையும் அப்படிங்கிறது அந்த சித்தர் பெருமாட்களுக்கு மட்டும்தான் தெரியும். சுவாமிகள் இந்த தாசில்தாரை நம்ம குணப்படுத்தின முதல்லையே பார்த்துருக்கோம். அந்த தாசில்தாருக்கு அந்த வியாதி வந்துடுறது, அவர் ரொம்ப கஷ்டப்படுறார். அப்புறம் அந்த கருவாட்டை எடுத்து சுவாமிகள் கொடுத்த அற்புதத்தை நம்ம முதல்ல இந்த காணொலி ஆரம்பிக்கும் பொழுதே முதல்ல அதை நம்ம பார்த்தோம். சுவாமிகள் குண்டலினி யோகத்தில் மிகவும் கைதேர்ந்தவராக இருந்த காரணத்தினால இந்த குண்டலினி யோகம் எப்படி செய்ய வேண்டும், இந்த யோக நிலையெல்லாம் எப்படி எல்லாரும் அடைய வேண்டும் அப்படிங்கிறத காமிப்பதற்காகவும் ஒரு சூஷ்மமான விஷயத்தை உணர்த்துவதற்காகவும் சுவாமிகள் ஒரு அற்புதத்தையும் செய்து காமிச்சார் அப்படிங்கிறது கூட அவரோட வாழ்க்கை வரலாறுல நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. 1873ஆம் ஆண்டு சுவாமிகள் வந்து எந்த நாளில் சொன்னாரோ அந்த நாள்லேயே அவர் ஜீவசமாதி அடைகிறார். கிட்டத்தட்ட 40 நாள் முன்னாடியே சொல்லிடுறார் சுவாமி. அதாவது வரக்கூடிய ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைய போகிறதா சொல்கிறார். அது போலவே அவர் ஜீவசமாதி அடைகிறார் சுவாமி. இன்னைக்கும் வந்து ஸ்ரீ வெங்கட சுப்பையா சுவாமிகள் அந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த தஞ்சை சாலை பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமியார் மடம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்கு மிக அருகாமையிலே தான் ஜீவசமாதியிலிருந்து இன்னைக்கும் அனுகிரக கடாட்சம் பொழிந்து கொண்டு வரார். அவரோட அருள் கடாட்சத்துக்கு அனைவரும் பாத்திரமாக வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஸ்ரீ வெங்கட சுப்பையா சுவாமிகள் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.